கன்னியாகுமரி மாவட்ட அரசு ரப்பர் கழகம் குறித்த ஆய்வுக் கூட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட அரசு ரப்பர் கழக அலுவலகத்தில் நேற்று நடந்தது. கூட்டத்தில் வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தலைமை தாங்கினார். கலெக்டர் அழகுமீனா முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத் தலைவர் சுரேஷ் ராஜன், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அரசு ரப்பர் கழகத்தின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. அமைச்சர் ராஜகண்ணப்பன் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது கூறியதாவது: அரசு ரப்பர் கழகத்தின் தற்போதைய நிலை மற்றும் எந்தவிதமான வளர்ச்சிப் பணிகளை கொண்டு வரலாம் என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. கூட்டத்தில் பல்வேறு தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. மதுரைக்கு வருகிற பதினேழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தரவுள்ளார். தற்போது நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகள் அவரிடம் தெரிவிக்கப்படும். அரசு ரப்பர் கழகத்தில் இருபது ஆண்டுகளாக பணிபுரியும் சிஎல்ஆர் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வது தொடர்பான கோரிக்கை முதலமைச்சரிடம் கொண்டு செல்லப்படும். வனப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் குரங்கு தொல்லை இருப்பதாக புகார்கள் வந்துள்ளன. இதை கட்டுப்படுத்த கூண்டுகள் வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட நடவடிக்கை எடுக்கப்படும். சிங்கவால் குரங்குகள் மலைப்பகுதிகளில் வசிப்பவை என்பதால் அவை மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு வராது. வனப்பரப்பை அதிகரிப்பதில் தமிழகம் முன்னணியில் இருக்கிறது. மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி முப்பத்து மூன்று சதவீத வனப்பரப்பு என்ற இலக்கை எட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. குமரி மாவட்டத்தில் ரப்பர் பூங்கா அமைப்பது குறித்து தற்போது முடிவெடுக்கப்படவில்லை. அடுத்த முறை திமுக ஆட்சிதான் தொடரும். எனவே எதிர்காலத்தில் இது குறித்து பரிசீலிக்கப்படும். கேரளாவில் தனியார் காடுகள் சட்டம் அமலில் உள்ள இடங்களில் பணிகள் செய்ய கெடுபிடி காட்டுவதில்லை என்று கேட்கிறீர்கள். ஆனால் கேரளாவில் உள்ள சட்டத்திட்டங்களுக்கும் தமிழகத்தில் உள்ள சட்டங்களுக்கும் வேறுபாடு உள்ளது. கேரளாவில் அதிக மலைகள் உள்ளன. இன்று மலைகள் குறைவு. தமிழகத்தில் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தனியார் காடுகள் சட்டத்தினால் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சிங்கவால் குரங்கு இங்க கொண்டு வந்து விடுற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு தகவல் இல்ல,
அது இல்லை, கிடையாது கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அது சிங்கவால் குரங்கெல்லாம் அதுதான் ரொம்ப க- நீங்க பாத்தீங்களா அதை?
ஆமா, பாத்துக்கோங்க.
ஆ, அப்புறம் என்ன, நீங்க எப்படிங்க வாசி வசிக்காது வர்றாரு.
அது ஹை ரேஞ்சில் வாழ வாழுது, கீழே வராது. சரி சார், இப்ப தனியார் காடுகள் தனியார் காடுகள் சட்டத்தினால மக்கள் இந்த பகுதியில வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவசாயிகள் பெரிய அளவில்
தனியார் காடுகள் வந்து இப்போ எப்படின்னா, we have to achieve the target. முப்பத்தி மூணு பர்சன்ட் வந்து ஒரு ஃபாரஸ்ட் இருக்கணும் ஒரு கவர்மெண்ட்ல, அறுபத்தி ஏழு பர்சன்ட் தான் மக்கள் வசிக்கணும் அப்படின்னு சென்ட்ரல். இப்போ நம்பர் ஒன் வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான்.
என்ன, ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்யா, ரெண்டாவது சைனா, மூணாவது இந்தியா. ஃபாரஸ்ட் நம்பர் ஒன் தமிழ்நாடு தான். அப்புறம் வேற என்ன?
இந்த கேரளாவுல கேரளாவுல தனியார் காடுகள் கீழே வரக்கூடிய இடங்கள்ல வந்து மக்கள் எதுவும் செய்யறதுக்கு பெரிய தடை எதுவும்?
கேரளா வேற, அங்க இப்ப நிறைய மவுண்டன்ஸ் இருக்கு. இங்க மவுண்டன்ஸ் ரொம்ப கம்மியா, க- கம்மி கிடையாது. இங்க வீல் டூ என்ன சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட அதுக்குரிய செ- செயல்பாடுகள் அரசு இறங்கும், அவ்வளவுதான்.
ரப்பர் பூங்கா அமைக்க முடியாதுன்னு கன்ஃபார்மா?
அதுவுமே பேர் கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது. இப்ப இப்போதைக்கு இல்ல, அடுத்த வருஷம் நாங்க தானே வருவோம்.
சார், இந்த கீரிப்பாறை ரப்பர் பால் வெட்டுற இதுல வந்து கான்ட்ராக்ட் முறையில கொஞ்சம் முறைகேடுகள் நடந்ததாக தொழிலாளர் தரப்பு வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அது அது அதுதான் ஸ்பா- முறைகேடுகள் எல்லாம் கிடையாது. இப்ப போய் ஸ்பாட்டை பார்த்து என்ன பண்ணலாம்ங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணும்.
சார், பொங்கலுக்கு அப்புறம் மகளிருக்கு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வரதாக எனக்கு சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.